நாட்டின் தகவல் தொடர்பு சேவைகளை மேம்படுத்த இதுவரை 48 செயற்கைக்கோள்களை ISRO விண்ணில் செலுத்தியுள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு செலுத்தப்பட்ட GSAT-7 செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் விரைவில் முடிவடைய உள்ளது. அதற்கு மாற்றாக சுமார் 1,600 கோடி ரூபாய் செலவில் அதிநவீன சிஎம்எஸ்-03 என்ற செயற்கைக்கோளை ISRO வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் LVM-3 rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக ISRO தெரிவித்துள்ளது. சிஎம்எஸ்-03 செயற்கைக்கோள் 4400 கிலோ எடை கொண்டது. இதுவரை புவிவட்ட பாதைக்கு அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்களில் இதுவே அதிக எடை கொண்டதாகும். இதில் விரிவுபடுத்தப்பட்ட மல்டி பேண்ட் தொழில்நுட்ப வசதிகள் உட்பட பல்வேறு நவீன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்திய இராணுவத்தின் கண்காணிப்பு பணிகளுக்காக இந்த செயற்கைக்கோள் பயன்படுத்தப்பட உள்ளது. இந்திய கடலோர எல்லைகளை கண்காணிப்பதுடன் போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு இடையே தொலை தொடர்பு சேவையை மேம்படுத்தவும் இந்த செயற்கைக்கோள் உதவி செய்யும் என்று ISRO தெரிவித்துள்ளது. நாட்டின் தகவல் தொடர்பு சேவைகளை மேம்படுத்த இதுவரை 48 செயற்கைக்கோள்களை ISRO விண்ணில் செலுத்தியுள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு செலுத்தப்பட்ட GSAT-7 செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் விரைவில் முடிவடைய உள்ளது. அதற்கு மாற்றாக சுமார் 1,600 கோடி ரூபாய் செலவில் அதிநவீன சிஎம்எஸ்-03 என்ற செயற்கைக்கோளை ISRO வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் LVM-3 rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக ISRO தெரிவித்துள்ளது. சிஎம்எஸ்-03 செயற்கைக்கோள் 4400 கிலோ எடை கொண்டது. இதுவரை புவிவட்ட பாதைக்கு அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்களில் இதுவே அதிக எடை கொண்டதாகும். இதில் விரிவுபடுத்தப்பட்ட மல்டி பேண்ட் தொழில்நுட்ப வசதிகள் உட்பட பல்வேறு நவீன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்திய இராணுவத்தின் கண்காணிப்பு பணிகளுக்காக இந்த செயற்கைக்கோள் பயன்படுத்தப்பட உள்ளது. இந்திய கடலோர எல்லைகளை கண்காணிப்பதுடன் போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு இடையே தொலை தொடர்பு சேவையை மேம்படுத்தவும் இந்த செயற்கைக்கோள் உதவி செய்யும் என்று ISRO தெரிவித்துள்ளது.